தமிழர் மீதான தாக்குதல்கள் முதலாவது பாகத்தில் பல விடயங்களை பார்த்தோம். மீண்டும் எழுத்தாளர் லங்கநாதன் குகநாதன் எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் குகநாதன்.
வணக்கம்.
கடந்த நிகழ்ச்சியில் பெயர் சொற்கள் களவாடப்பட்டது பற்றியும் தமிழர்கள் தங்களுடைய பாரம்பரியத்தை இழந்து நியூமரோலஜி மற்றும் பல மூட நம்பிக்கைகள் காரணமாக வளமான தமிழை இழக்கின்றார்கள் என்பது போன்ற விடயங்களை பேசியிருந்தோம். மதம் சாதி பற்றியும் பேசியிருந்தோம். வேறு என்ன பண்பாட்டு தாக்குதல்கள் என்பதனை முதலாவது கேள்வியாக ஆரம்பிக்கின்றோம்.
இப்போ இந்த பண்பாட்டு தாக்குதல்கள் ஊடாக எமக்கு ஏற்பட்ட சிந்தனை மாற்றங்களை கூட நாங்கள் பார்க்கலாம். எடுத்துக்காட்டாக சொல்வதாக இருந்தால், இப்போ நாங்கள் இந்த வில்லுக்கு என்று ஒரு ஆளை உவமையாக கூறுவதாக இருந்தால் பலரும் வில்லுக்கு விஜயன் அல்லது அர்ஜுனன் என்பதைத்தான் சொல்வார்கள். ஆனால் தமிழ் மரபில் ஓரி என்ற ஒரு மன்னன் இருக்கிறான். இப்போ இவரை பற்றி ஒரு சங்க இலக்கிய பாடலே இருக்கின்றது. அந்த சங்க இலக்கிய பாடல் என்ன சொல்லுகின்றது என்றால், ஓரி எய்த ஒரு அம்பு ஒன்று யானையை கொன்று, புலியை கொன்று, மானை கொன்று, பன்றியை கொன்று, இறுதியாக புற்றில் மறைந்திருந்த ஒரு உடும்பினையும் கொள்ளுகின்றது. அதாவது நாம் ஒரு கல்லில் இருமாங்காய் என கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இங்கு ஒரு அம்பில் 5 விலங்குகள் வேட்டையாடப்படுகின்றன. அந்த வகையில் ஒரு வில்லாண்மை மிக்கவனாக ஓரி இருக்கிறான். இந்த ஓரியை நாம் வில்லுக்கு உவமையாக கூறுவதில்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு தமிழ் மரபுகள் மறைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று நட்புக்கு நாங்கள் ஒரு உவமை கூறுவதாக இருந்தால் பெருமளவுக்கு துரியோதனன், கர்ணன் அல்லது கிருஷ்ணர், குசேலன் போன்றவற்றை கூறுவோமே தவிர பாரி கபிலருடைய நட்பினையோ அல்லது கோப்பெருஞ்சோழன், பிசிராந்தியார் போன்றவர்கள் நட்பினையோ கூறுவதில்லை. குறிப்பாக கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தியாரை பற்றி பார்ப்போமாக இருந்தால் சோழ மன்னன் மீது பாண்டிய நாட்டை சேர்ந்தவர் தான் பிசிராந்தியார். அவருக்கு பார்க்காமலே ஒரு நட்பு இருக்கின்றது. ஏனெனில் இருவரும் தமிழ் இலக்கியங்கள் பாடல்கள் இயற்றுவதனால் அந்த இலக்கிய பின்புலத்தில் இருவருக்கும் அந்த நட்பு இருக்கின்றது. நாங்கள் சூரியவம்சம் திரைப்படத்தில் எல்லாம் பார்த்திருப்போம், பார்க்காமல் காதல் என்பது போல. இது சங்காலத்தில் நடைபெற்ற பார்க்காத நட்பு. அவ்வாறு அவர் இறுதி நேரத்தில் கோப்பெருஞ்சோழன் தன்னுடைய இரு மகன்களுக்கிடையே ஏற்பட்ட ஒரு பிணக்கு காரணமாக வடக்கில் இருந்து உயிர் துறக்க முடிவு செய்து வடக்கில் இருக்கும்போது அவரை காண வேண்டும் என்று பிசிராந்தியார் வருகின்றார். ஆனால் அவர் வருவதற்கிடையிலேயே கோப்பெருஞ்சோழன் உயிர் பிரிந்து விடுகின்றது. அவரும் பின்னர் அதே இடத்தில் வடக்கில் இருந்து உயிரை இழக்கின்றார். இதனை பின்னர் வந்த பொத்தியார் என்ற ஒரு புலவர் பாடலாக சங்க இலக்கியத்தில் பாடியுள்ளார். இவ்வாறான நட்புகளை நாம் பேசுவதில்லை. எனவே எமது சிந்தனை போக்கு முற்று முழுதாக பக்திமயமாகவோ அல்லது வட மொழி சார்ந்த புராணங்களை நோக்கித்தான் திசை திருப்பப்பட்டிருக்கின்றதே தவிர தமிழ் மரபுகளை நாம் உவமையாக காட்டுவதில்லை. என்னும் ஒன்றை கூறலாம். என்னும் ஒன்று நாங்கள் வள்ளல் தன்மைக்கு உவமையாக கூறுவதாக இருந்தால் பெருமளவு கர்ணனைத்தான் கூறுவோம், பாரியை பற்றி கூறுவதில்லை. சங்க இலக்கியங்களோ மாரியை மட்டும்தான், அதாவது மழை தருகின்ற மாரியை மட்டும்தான் பாரிக்கு இணையாக கூறுகின்றன. அந்தளவு பாரி கொடைவள்ளல், கொடைவள்ளல் எனும்போது நாம் பாரியை காட்டுவதில்லை. இவ்வாறான தமிழ் மறைப்புகளை கூட நாம் பண்பாட்டு படையெடுப்பாக கொள்ளலாம்.
முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி என்பது போன்ற வள்ளன்மையை மேம்படுத்த அல்லது வள்ளன்மையை புகழ எங்களுடைய தமிழ் வரலாற்றில் நிறைய உவமைகள், நிறைய மனிதர்கள் இருக்கின்றார்கள். இன்றும் வள்ளன்மை என்பது அல்லது ஒருவர் பணம் படைத்தவராக இருக்கும் பட்சத்தில் அவர் வாரி வழங்குவதை விளம்பரப்படுத்தினால் அவர்கள் அரசியல் அரங்கில் முன்னுக்கு வரலாம் என்பது போன்ற ஒரு பிரமை எங்கள் தேசத்திலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலும் எம்ஜிஆரை கூட அவர்கள் கடை 8வது வள்ளல் என்பது போல புகழ்ந்து தள்ளினார்கள். இது பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்? இன்றைய வள்ளல்களை அன்றைய வள்ளல்களோடு ஒப்பிட முடியுமா?
இல்லை, இப்பொழுது இந்த வள்ளல் தன்மையை வைத்துக்கொண்டு அரசியலுக்கு இப்பொழுது வர விரும்புபவர்கள் ஈழத்தில் கூட இருக்கிறார்கள். அதை பற்றி ஏதாவது உங்களது கேள்வி இருக்கிறது என வைத்துக்கொண்டால் யாரும் அரசியலுக்கு வரலாம், அதில் எந்த முரண்டும் இல்லை. ஆனால் ஒரு எந்தவித அரசியல் கோட்பாடு இன்றி தமது வள்ளல் தன்மையை ஒரு முதலீடாக கொண்டு அதனை மட்டும் வைத்துக்கொண்டு அரசியலில் ஈடுபடுபவர்களை பற்றிய ஒரு சிக்கலைத்தான் நான் இங்கு பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்க்கும்போது நமக்கு சங்க காலத்தில் எவ்வாறு வள்ளல் தன்மை இருந்தது என்று பார்ப்போம். இப்போ திருவள்ளுவரே ஒரு குறள் சொல்வார், வள்ளல் தன்மை எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால் கைமாறு வேண்டா கடப்பாடு என்ற ஒரு குறளில் கூறுவார். அதாவது மாரி, மாரி என்பது மழை, எவ்வாறு நமக்கு எந்தவித கைமாறும் எதிர்பாராமல் அது மழை எவ்வாறு பொழிகின்றதோ அதுபோன்று நீங்களும் வள்ளல் தன்மை, அதாவது கொடுப்பது உங்களுடைய கடமையாக இருக்க வேண்டுமே தவிர, ஆம், அதன் வேறுபாடாகத்தான் நாம் அதன் மறு உருவமாகத்தான் நாம் அவ்வாறு கூறுகின்றோம்.
எதிர்பார்ப்போம். வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது.
அவ்வாறு அந்த வள்ளல் தன்மை இருக்க வேண்டும், கைமாறு வேண்டாம். இதனையே சங்க இலக்கியத்தில் ஒரு இடத்தில் சொல்வார்கள், அறவிலை வணிகன் அல்லன் ஆய் என்று சொல்லி, ஆய் என்ற மன்னன் அறவிலை வணிகன் அல்ல. அதாவது அது அந்த பாடலை நீங்கள் முழுமையாக பார்த்தால் எவ்வாறு கூறப்படும் என்றால், இக்காலத்தில் நாம் ஏதாவது நன்மை செய்தால் மறுபிறப்பில் எமக்கு ஏதாவது நன்மை கிடைக்கும் என்று எதிர்பார்த்து தான் பலரும் நன்மை செய்கின்றார்கள். ஆனால் ஆய் அவ்வாறானவன் அல்லவாம். அவன் அவ்வாறு நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் உங்களை அறவிலை வாணிகன், அதாவது நீங்கள் ஒரு வணிகன் பிஸ்னஸாக செய்கிறீர்கள் என்று சங்க இலக்கியம் கூறுகின்றது. எனவே அவ்வாறானவன் அல்ல ஆய், அவன் அறம் செய்வதை ஒரு கடமையாக கருதுவோன் என்று கூறுகின்றது. இவ்வாறு தான் இருக்க வேண்டும். இந்த வள்ளல் தன்மையை நாங்கள் ஒரு நாளும் முதலீடாக பயன்படுத்தக்கூடாது.
அல்லது விளம்பரப்படுத்தவும் கூடாது.
விளம்பரப்படுத்தவும் கூடாது. அதனை ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடாது. இந்த மதங்களுக்கு கூட இங்கே ஒரு சவுக்கடி கொடுக்கப்படுகிறது. இந்த சங்க இலக்கிய பாடல்கள் எங்களோட மதங்கள் சொல்லும், நீங்கள் இவ்வாறு நன்மை செய்தால் உங்களுக்கு மறுபிறப்பில் இவ்வாறு கிடைக்கும், அல்லது இன்னொரு மதம் சொல்லும் நீங்கள் சொர்க்கத்துக்கு போவீர்கள், இன்னொரு மதம் சொல்லும் நீங்கள் வைகுண்டத்துக்கு போவீர்கள். அவ்வாறு அல்ல. அறம் செய்வது இப்போ பொதுவாக மத நம்பிக்கையற்றவர்களை பார்த்து கேட்க முன்வைக்கப்படுகின்ற ஒரு கேள்வி கூட எவ்வாறு இருக்கும் என்றால், நாங்கள் கடவுளை நம்புகிறோம், நன்மை செய்தால் நமக்கு மறுபிறப்பில் இவ்வாறு கிடைக்கும் அல்லது சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் நன்மைகள் செய்வோம், நீங்கள் கடவுள் நம்பிக்கையற்றவர்களை எவ்வாறு செய்வீர்கள் என்று கேட்பார்கள். அதற்கான விடையை இன்று இல்லை, எங்களுக்கு 2500 ஆண்டுகளுக்கு முன்னரே சங்க இலக்கியம் சொல்லியிருக்கிறது. அறம் செய்வது கடமை, எந்த பலனையும் எதிர்பார்த்து நமக்கு மறுபிறவியில் என்ன கிடைக்கும் ஏன்னா மறுபிறவியை மறுப்பதாக கூட நாம் கொள்ளலாம். மறுபிறவியில் என்ன நடக்கும் அல்லது சொர்க்கத்துக்கு போவோமா என்று ஒரு பலனை எதிர்பார்த்து செய்வது அது ஒரு வணிகம். அவ்வாறு செய்வதில்லை. அறம் செய்வது ஒரு கடமையாக இருக்க வேண்டும் என்று நமக்கு சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. அதனைத்தான் வள்ளுவரும் வழிமொழிகின்றார், கைமாறு வேண்டா கடப்பாடு என்ற வகை.
அப்படியானால் இன்றைய வள்ளல்களை பார்த்து இந்த உலக வங்கியிடம் இலங்கை பட்டிருக்கும் 51 பில்லியனை கட்டிவிடுங்கள் என்றால் அவர்கள் அம்பலப்பட்டு போவார்கள் என்று சொல்கிறீர்கள்.
ஆம், அது வேறொரு பரப்பில் நீளமாக ஆய்வு செய்யப்பட வேண்டியது. அந்த பணம் இவர்களிடம் இருக்குமா என்பதும் கேள்விக்குறி. இவர்கள் செய்கின்ற சிறிய சிறிய உதவி என்பது பெரிய பணமாக இருக்கலாம், ஆனால் அவருடைய விளம்பரம் அதனை விட
சிறிய உதவி பெரிய விளம்பரம்.
சிறிய உதவி என்பது அது கோடிக்கணக்காக கூட இருக்கலாம். ஆனால் கோடிக்கணக்கில் இருக்கும்போது கூட அதை 1 கோடி அவர்கள் உதவி செய்வதை 10 கோடிகளாக விளம்பரத்தினூடாக காட்டுகின்ற ஒரு போக்கும் இருக்கின்றது.
வள்ளல்களை பார்த்தோம். இந்த விடயங்களின் தொடர்ச்சியாக அன்று நீங்கள் தமிழ் வழிபாடு பற்றி ஆரம்பித்தீர்கள். அந்த தமிழ் வழிபாடு பற்றி சற்று விளக்கமாக பேசலாம் என்று நினைக்கின்றேன்.
தமிழ் வழிபாடு என்று வரும்போது நாங்கள் சொல்வதாக இருந்தால் இன்றைக்கு நம்முடைய கோயில்கள் எல்லா இடங்களிலும் பார்த்தா வடமொழியிலான வழிபாடு தான் காணப்படுகின்றது. இங்கு ஐரோப்பாவில் கூட டென்மார்க்கில் தமிழில் வழிபாடு செய்வதற்காக டென்மார்க் வேல்முருகன் கோயிலில் இலங்கையிலிருந்து அழைத்து வரப்பட்ட தம்பிரான் சாமிகள் என்பவர் தங்கியிருந்த போது இந்த வடமொழி வழிபாட்டு தாங்களாளர்களால் ஏவப்பட்ட காடையர்களால் அவர் தாக்கப்பட்டிருந்தார். அந்த அளவுக்கு நிலைமை தமிழ் வழிபாட்டின் மீதான ஒடுக்குமுறை இருக்கின்றது. நாங்கள் பார்க்கலாம், தொடக்க காலத்தில் இங்கு தமிழர் நிலப்பரப்பில் தமிழில் தான் வழிபாடு நடைபெற்றிருந்தது. நாங்கள் இந்த பழனி கோயில் கூட முன்னர் பண்டாரங்கள் எனப்படுகின்ற தமிழர்களால் தமிழில் வழிபாடு நடத்தப்பட்டு வந்தது என்றும், பின்னர் அது நாயக்கர் ஆட்சி காலத்தின் போதுதான் அது மாற்றப்படுது. ராயப்பன் என்ற ஒருவரின் அமைச்சராக இருந்தவர், அவருடைய தூண்டுதலின் பேரில் தான் அந்த வழிபாட்டு முறை மாற்றப்படுகிறது. நாங்கள் ஈழத்துக்கு வந்தால் கூட நாங்கள் சிறுவராக இருக்கும்போது சிறு கோயில்கள், பெருங்கோயில்கள் அப்பொழுதே வடமொழி பார்ப்பனர்களின் கையில் போயிருந்தால் கூட, வடமொழி சார்ந்த வழிபாடுகள் இடம்பெற்றாலும் கூட சிறு கோயில்கள் எல்லாம் தமிழில் வழிபாடு நடாத்தப்பட்டது. அந்த பண்டாரங்கள் எனப்படுகின்ற அவர்களால் தமிழில் தான் வழிபாடு நடாத்தப்பட்டு வந்தது. ஆனால் அவை கூட எமது கண் முன்னே, நாம் சிறுவர்களாக இருக்கும்போது எமது கண் முன்னே வழிபாட்டு முறைகள் மாற்றி அமைக்கப்பட்டது. இது தமிழை இவ்வாறு வழிபாட்டு மொழியிலிருந்து நீக்கப்படும் போது தமிழை நீச மொழி என்று அவர்கள் தூற்றுவார்கள். அதாவது தமிழ் வழிபாட்டுக்குரிய மொழி அல்ல என்ற ஒரு கருத்துருவாக்கத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்வதாக காணப்படுகின்றது. எனவே தமிழில் வழிபாட்டு மீட்டுரிமையினை மீட்டெடுப்பதும் நமது தமிழ் பண்பாட்டினை பேணுவது என்ற ஒரு கூறாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது.
எங்களுடைய பிரதேசங்களில் குறிப்பாக இந்த புரோகிதர்கள் தட்டுப்பாடு ஏற்படும் போது தீட்சை கேட்ட பிற சாதிகளைச் சேர்ந்தவர்களும் கோயில்களில் பூசை செய்ய அனுமதிக்கப்பட்டார்கள் அல்லவா?
ஆம், இப்பொழுது இருப்பவர்கள் எல்லோருமே வெளியிலிருந்து வந்தவர்கள் என்று அல்ல. ஆனால் எங்களுக்கு இங்கே பிறப்பு முதன்மை அல்ல. அவர்களுடைய இன்றைய பண்பாடு, இன்றைய வழிபாட்டு மொழி என்னவாக இருக்கின்றது என்பதுதான் சிக்கல். அவர்களே தமிழுக்கு வழிபட்டு தமிழருடன் என்ற கலந்து விட்டால் எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை. நாங்கள் பிறப்பால் வேறுபாட்டை இங்கு கொண்டு வரவில்லை. அவருடைய செயல் எவ்வாறு இருக்கின்ற, தமிழிலேன் வழிபாடு நடாத்தப்படவில்லை என்பதுதான் எமது கேள்வியாக இங்கு இருக்கின்றது.
எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழருக்கு மதம் இல்லை என்றும் நீங்கள் கடந்த நிகழ்ச்சியில் குறிப்பிட்டீர்கள். இப்போது தமிழர்கள் மதத்தோடு இணைந்திருந்தார்கள் என்று பேசுகின்றீர்கள். எப்போது இந்த மதம் வந்தது?
இல்லை இல்லை, மதம் இல்லை என்பது வேறு. தமிழர்கள் வழிபாடு, அதாவது தமிழர்களிடம் நான் முதலில் சொல்லியிருந்தேன், தனிப்பட்ட வழிபாடுகள், அவருடைய இயற்கை சார்ந்த நம்பிக்கைகள் இருக்கின்றது. பின்னர் இப்பொழுது மதம் என்று வந்துவிட்டது. உடனடியாக நாம் சங்காலத்துக்கு திரும்ப முடியாது. இன்றைய நிலையிலிருந்து தான் இந்த சிக்கலை அணுக வேண்டும். நான் சொல்வது என்னவென்றால், நீங்கள் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அது வேறு. ஆனால் நிறுவனமயப்படுத்தப்பட்ட மதங்கள், அது மதங்கள் ஏன் கூடாது என்று கூறுகின்றேனால், தமிழரை பிளக்கின்ற வகையில் இருக்கக்கூடாது, அதே வகையில் தமிழ் பண்பாட்டை சிதைக்கின்ற வகையிலும் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு காரணங்களால் தான் மதத்தை எதிர்க்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. இங்கே தமிழ் வழிபாடு பற்றி நாம் ஏன் கதைக்க வேண்டி வருகின்றது என்றால், இன்று பெரும்பான்மையான தமிழர்கள் இன்றும் கடவுளை நம்புவோர்களாம் வழிபடுவோர்களாகவும் தான் இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு நாம் குரல் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. நீங்கள் எடுத்துக்காட்டாக ஒன்றை பார்த்தால், இப்பொழுது இந்த சபரிமலைக்கு பெண்களை உள்ளே நுழைய விடலாமா இல்லையா என்ற ஒரு வாதம் நடைபெறும் போது, பெண்களை விட வேண்டும் என்று குரல் எழுப்புபவர்கள் பெருமளவுக்கு கடவுள் நம்பிக்கை சாராதவர்களாகத்தான் இருப்பார். கடவுள் நம்பிக்கை அற்றவர்களாக அல்லது அதில் பெரிய மதங்கள் பெரிய ஈடுபாடு இல்லாதவர்கள் தான் பெண்களின் சமத்துவம் அவர்களையும் உள்ளே விட வேண்டும் என்ற குரல் எழுப்புவராக இருப்பார்கள். அதேவேளை இன்று அவர்களை பெண்களை உள்ளே விடக்கூடாது என்று அழைப்பவர்கள் பெருமளவுக்கு மதவாதிகளாக காணப்படுவார்கள். ஆனால் இப்பொழுது விட்டு விடுகிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நாளில் பெண்கள் ஒரு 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 சிறப்பு நாளில் சபரிமலையில் அலைமோதும் போது அவர்கள் என்ன கூறுவார்கள் என்றால், இதே மத நம்பிக்கை குறைந்தவர்கள் அல்லது மதத்தை பற்றி பெரிதும் அக்கறைப்படாதவர்களை பார்த்து என்ன கூறுவார்கள், பாருங்கள் சபரிமலையில் எவ்வளவு பெண்கள் கூட்டம் அலைமோதுகிறது, உங்களுடைய பகுத்தறிவெல்லாம் எங்கே போனது என்று கூட கேள்வி கேட்பார். அதுவல்ல எமக்கு முதன்மை. நாம் இதில் என்னத்தை அடைய போகின்றோம் என்ற எங்களுடைய இனம், எங்களுடைய மக்கள் குழுவாக இதை அடைய போகிறோம். பெண்கள் அவ்வாறான உரிமையை பெற்றுவிட்டு அவர்கள் விரும்பினால் தொடர்ந்தும் கோயிலுக்குள் போகலாம், போகாமல் விடலாம், அது அவர்களுடைய விருப்பம். அதுபோன்றுதான் இது தமிழில் வழிபாடு என்பது நடைபெற வேண்டும். அதன் பின்னர் அதனை பின்பற்றுவதும் பின்பற்றாமல் விடுவதும் அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அந்த வழிபாட்டு உரிமை மீட்டெடுக்கப்பட வேண்டும். அதுதான் நமது நிலைப்பாடாக.
நிறுவனமயப்படுத்தப்பட்ட மதம், ஆர்கனைஸ்ட் ரிலீஜியஸ் ஆர்கனைசேஷன்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். அது உலகளாவிய அளவில் செய்த தாக்கம், எங்களுடைய தேசத்தளவில் செய்த தாக்கம் பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நிறுவனமயப்படுத்தப்பட்ட மதங்களினால் தான் தமிழர்கள் பிளக்கப்பட்டார்கள். தமிழர் மீதான பண்பாட்டு படையெடுப்புகள் எவ்வாறு நடைபெற்றதுன்னு பார்த்தோம். இந்து எங்கள் ஈழத்தினை எடுத்துக்கொண்டால் கூட இந்த நிறுவனமயப்படுத்தப்பட்ட மதங்களினால் தான் முஸ்லீம்கள் என்று ஒரு பகுதியினர் பிரிந்து போனார்கள். அது இரண்டு பக்கமும் தவறு இருக்கின்றது. அதற்குள் நாங்கள் ஆழமாக இப்பொழுது போவதற்கு நமக்கு நேர சிக்கல் இருக்கின்றது. ஆனால் ரெண்டு பக்கமும் அந்த மதம் சார்ந்த சிந்தனைகள் தான் அவர்களை பிளவடைய செய்தது. இப்பொழுது புதிதாக கிறிஸ்தவர்களையும் தமிழர்களிலிருந்து பிரிக்கின்ற ஒரு முயற்சியினை அங்கே ஈழத்திலிருந்து செயற்படுகின்ற சிவசேனை போன்ற அமைப்புகள் முன்னெடுக்கின்றன. எனவே இவ்வாறு நாங்கள் அதனை விட சாதியாக தமிழர்கள் பிரிந்திருப்பதற்கு மதத்தினூடாகத்தான் சாதி வந்திருக்கின்றது. எனவே இவ்வாறான பிளவுகளினால் தான் நாங்கள் நிறுவனமயப்படுத்தப்பட்ட மதங்களை எதிர்க்கின்றோம். அதே போன்று நிறுவனமயப்படுத்தப்பட்ட மதங்கள் கேள்விக்கு அப்பாற்பட்ட கடவுள்களை எம் மீது திணிக்க முற்படுகின்றன. நீங்கள் சங்க இலக்கியங்கள் இயற்கை சார்ந்த அல்லது தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் எவ்வாறு இருந்ததென்றால் சில பாடல்களை பார்க்கலாம். கடவுளும் இலவே என்ற ஒரு சங்க இலக்கிய பாடல் சொல்லும், கடவுள் ஆயினும் ஆகுக ஆகுக என்ற ஒரு சங்க இலக்கிய பாடல் சொல்லும், மடவை மன்ற என்று முருகனை கூறும். ஏன் எங்கள் திருவள்ளுவருடைய திருக்குறள் ஒன்றிலேயே பரந்து கெடுக உலகை இயற்றியான் என்ற ஒரு குறள் வரி வரும். அதாவது உணவு இல்லை என்றால் அதனை படைத்தவர்களுக்கு கூட அதனை படைத்ததாக கூறப்படுகின்ற இறைவன் கூட இறந்து போகட்டும் என்று சொல்லப்படுகின்ற ஒரு குறளை கூட காணுவோம். இவ்வாறு இறைவனையும் அல்லது கடவுளையும் கேள்வி கேட்கின்ற ஒரு மரபு இருக்குமாக இருந்தால் இவ்வாறான மதத்தினூடாக எம்மை பிளவுபடுத்துகின்ற அல்லது எம் மீது மூட நம்பிக்கைகளை திணிக்கின்ற செயற்பாடுகள் இடம்பெறாது. எனவே அவ்வாறான ஒரு நிலைமையை தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
மொத்தத்தில் இது போன்ற நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வரக்கூடிய ஒரு கேள்வி எனக்குள்ளும் வருகின்றது. இன்றைய காலகட்டத்தில் தமிழர்கள் அடிமைப்பட்டு அதற்கெதிராக கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் அகிம்சை வழியில் போராடி, மீண்டும் ஆயுத வழியில் 30 ஆண்டுகள் போராடி, அதன் பின்பு 15 வருடங்களாக, கடந்த 15 வருடங்களாக ஒரு துரும்பைத்தானும் விடுதலை வெள்ளியில் தூக்கி போடாத இந்த காலத்தில் தமிழ் விழுமியங்கள் பற்றி ஏன் பேச வேண்டும்?
இந்த தமிழ் விழுமியங்கள் பற்றிய ஒரு சிந்தனை போக்கு எவ்வாறு எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு ஏற்பட்டதென்றால், பல்வேறு அறிஞர்கள் காலகாலமாக இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அதன் தொடர்ச்சி. ஆனால் எனக்கு முதல் முதல் எப்பொழுது ஏற்பட்டதென்றால், நாங்கள் இங்கு மாணவர்களாக வரும்போது இந்த வேற்று நாடுகளிலிருந்து ஓவர்சீஸ் ஸ்டூடெண்ட் என்று சொல்வார்கள், அயலக நாடுகளிலிருந்து மாணவர்களாக வந்தவர்களை மட்டும் தனிமைப்படுத்தி அவர்களுக்கு ஒரு வகுப்பெடுப்பார்கள். இங்குள்ள பிரிட்டிஷ் வேல்யூஸ், அதாவது ஆங்கிலேயர்களுடைய விழுமியங்களை பிரிட்டிஷ் வேல்யூஸ் என்று என்ன விழுமியங்கள், இதனை நீங்கள் இங்கு இருக்கும்போது கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு வகுப்பெடுப்பார்கள். அவ்வாறு சொல்லும் பொழுதுதான் எமக்கு முதன் முதல் ஒரு சிந்தனை வந்து, அவ்வாறாயின் தமிழர்களுக்கென்றும் விழுமியங்கள் இருக்க வேண்டும் அல்லவா, தமிழர் வேல்யூ என்பார்கள். தமிழர்களுக்கு வேண்டும் விழுமியங்கள் இருக்க வேண்டும், அது இத்தகைய விழுமியங்கள் என்ற ஒரு சிந்தனை போக்கிருந்தது. எமக்கு அந்த தாய சூழலில் இருக்கும்போது அதை பற்றிய சிந்தனைகள் பெருமளவுக்கு வரவில்லை என்னை பொறுத்தவரையில். அவ்வாறு சிந்திக்கின்ற அறிஞர் பலர் இருக்கின்றார்கள், அது வேறு. இங்கு வந்தபோது அந்த சிந்தனை வந்தது. இப்போ நாங்கள் தமிழர் விழுமியங்கள் பற்றி பலவற்றை பார்த்தோம். அதே போன்று திருக்குறளில் வருகின்ற அதிகாரங்களின் தலைப்புகள் பல கூட தமிழர் விழுமியங்களாக கருதக்கூடியது. அவ்வாறு தான் நீங்கள் தலைப்புகளை அந்த அதிகாரங்களின் தலைப்பு பெயர்களை பார்த்தால் அவை விருந்தோம்பல் உட்பட பல அதிகாரங்களை நீங்கள் பார்க்கலாம். அவை கூட தமிழர்களின் விழுமியங்களாகத்தான் காணப்படும்.
மேலதிகமாக இந்த விடயத்தில் நீங்கள் கூற விரும்புவது என்ன?
இப்பொழுது பார்த்தா நாங்கள் இந்த தமிழர் விழுமியங்கள் பற்றி பார்த்தோம், அது எவ்வாறு பாதிக்கப்பட்டது என்பதையும் பார்த்தோம். அதே போன்று தொடர்ந்து வருகின்ற விழுமியங்கள் பல இருக்கின்றன. காட்டாக நாங்கள் முதலே இந்த முதல் பகுதி ஒன்று நிகழ்வில் பார்த்தது போன்று சாதி பேர்கள் தமிழரிடம் இல்லாமல் இருத்தல், பெண்களின் சமத்துவம் இன்று கூட ஓரளவுக்கு ஏனைய இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள ஏனைய இனங்களுடன் ஒப்பிடும் இடத்தில் தமிழரிடையே அதிகமாக இருக்கின்றது. நீங்கள் பெண் தமிழ் தொழில் முனைவோர்களாக இருந்தாலும் சரி, பெண்களின் கல்வியாக இருந்தாலும் சரி, அல்லது பெண் தொழிலாளர்களாக இருந்தால், குறிப்பாக ஆலை அந்த ஃபேக்ட்ரிஸில் வேலை செய்கின்ற ஆலைகள் வேலை செய்கின்ற பெண் தொழிலாளர்களில் பாதி பேர் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் மக்கள் தொகை 6 அல்லது 5 விழுக்காடு தான் இந்தியாவில். ஆனால் 50 ஏறத்தாழ 40க்கும் அதிகமான ஆலை பெண் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார். இவையெல்லாம் அந்த தமிழ் மரபின் தொடர்ச்சியாக படுபடும். இன்னொன்றை கூறலாம், கல்விக்கு தமிழர்கள் கொடுக்கின்ற முதன்மை, அது ஈழத்திலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி வேறு இனங்கள் கொடுப்பதனை விட கல்விக்கு கூடிய முதன்மையினை தமிழர்கள் கொடுத்து வருகிறார்கள். இது கூட ஒரு சங்ககால விழுமியத்தின் தொடர்ச்சி தான். எவ்வாறு என்றால் உங்களுக்கு தெரியும், ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் ஒரு புறநானூறு பாடல் ஒன்றில் கூறியிருப்பார், கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் அவன் கண்படுமே என்று சொல்லி, அதாவது கல்வியை வேற்றுமை தெரிந்த நாட்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் அவன் கண்படுமே என்று கூறியிருப்பார். அதன் பொருள் என்னவென்றால், நீங்கள் நால்வர்ண பாகுபாடு சங்காலத்தின் இறுதிப் பகுதியில் வந்து விடுகின்றது. அவ்வாறு வரும்போது கூட அவர் கூறுகிறார், நீங்கள் ஒருவன் கீழ்ப்பால் கீழ் வர்ணத்தை சேர்ந்தவனாக இருந்தால் கூட அவன் கல்வி கற்றால் மேல் வர்ணத்தின் பார்வையினை பெறலாம் என்ற ஒரு கோட்பாட்டினை அங்கு ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் முன்வைக்கிறார். ஆகவே அவர் இங்கே ஆரிய படையினை மட்டுமல்ல, ஆரிய கருத்து, ஆரிய கருத்தின்படி கீழ் இருப்பவர்கள் கல்வி கற்கக்கூடாது என்ற ஒரு கருத்து இருக்கின்றது. அந்த ஆரிய கருத்தினையும் கடந்தவனாக நெடுஞ்செழியன் காணப்படுகின்றான். இது ஒரு பாண்டிய மன்னன். இதே பாண்டிய மன்னனின் மரபில் இவருக்கு பல நூற்றாண்டுகள் பின்னர் வந்த அதிவீர ராம பாண்டியன் என்பவர் இன்னொரு பாடலை பாடுவார், பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று. அது அந்த மரபின் தொடர்ச்சி. அது அவ்வாறான தொடர்ச்சியாகத்தான் இன்றும் பார்க்கலாம். இன்னும் கூட நாம் ஈழத்திலும் சரி அல்லது தமிழ்நாட்டிலும் சரி, நாம் ஒரு சிறுவன் பள்ளி நேரத்தில் வேலைக்கு போகாமல் பள்ளிக்கு போகாமல் ஏதாவது ஒரு வேலை செய்து கொண்டிருந்தால் உடனே அவனை பார்த்து கேட்கின்றோம், ஏன் நீ பள்ளிக்கூடம் போகவில்லையா என்பது. இது இந்த மரபின் ஒரு தொடர்ச்சி, அதாவது கல்வியின் முதன்மை. அந்த அவ்வாறான மரபுகள் தொடர்ந்து வருவது தமிழர்களின் பெருமைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அதே வேளையில் நீங்கள் இங்கு ஒரு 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 குறைபாட்டையும் சுட்டி காட்டியுள்ளலாம். இந்த சாதி வந்தமையால், மதங்களினூடாக சாதி காவிப்பட்டு வந்தமையால் இந்த கல்வி எல்லா தமிழருக்கும் கிடைப்பதும் இடையில் தடைப்பட்டிருந்தது. பெண்களுக்கு தடைப்பட்டிருந்தது, அதே போன்று தாழ்த்தப்பட்டோருக்கு தடைப்பட்டிருந்தது. நாம் ஈழத்தில் கூட பார்க்கலாம், நாங்கள் சிறுவர்களாக இருக்கும்போது, மிகச் சிறுவர்களாக இருக்கும்போது, போர் தொடங்குவதற்கு முன்னர் மலையகத்தில் இருந்த சிறுவர்களை எல்லாம் கொணர்ந்து இங்கு வேலைக்கு அமர்த்துகின்ற ஒரு போக்கையெல்லாம் நாம் கண்டும் காணாமல் இருந்தோம். என்றால் எமக்கு அந்த சிந்தனை மனப்பாங்கு போய்விட்டது. அந்த சாதிய பிரதேசம் என்று சொல்கிறார், பகுதி ரீதியான வேறுபாடுகளால் நம்முடைய அந்த தமிழர் என்ற அந்த உணர்வும் தமிழர் விழுமியங்களை நாங்கள் மறக்கும்போது இவற்றில் சில ஆட்டம் காணுகிற நிகழ்வுகள் வந்தாலும் இன்று மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பி இருக்கின்றோம். இன்று எல்லா தமிழர்களுமே படிக்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் இருக்கின்றது. அதை பற்றி ஒரு சிந்தனை போக்கும் இருக்கின்றது. எனவே இவ்வாறான சில விழுமியங்கள் தொடர்ந்து பேணப்பட்டு வருவது வரவேற்கப்பட வேண்டியது. நம்முடைய கவலையெல்லாம் இழந்தவற்றையும் நாம் எல்லாவற்றையும் இழந்தவற்றில் நமக்கு பொருத்தமானவற்றை, இன்றைக்கு பொருத்தமானவற்றை, நம்மை மேம்பட வைக்க வேண்டியவற்றை, அத்தகைய தமிழர் விழுமியங்களை நாம் பேணிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நமது அவாவாக இருக்கின்றது.
எங்களது பிரதேசங்களுக்கு கல்வியை வழங்கியதில் அமெரிக்க மிஷன், குறிப்பாக யாழ்ப்பாண கல்லூரியையும் யூனியன் கல்லூரியையும் கிட்டத்தட்ட 1800களின் தொடக்கத்தில் ஆரம்பித்ததும், பின்பு குறிப்பாக ஸ்கந்தவரோதயா கல்லூரியின் அதிபராகவும் யாழ்ப்பாண வாலிபர் காங்கிரசின் தலைவர்களில் ஒருவருமாக இருந்த ஒரேட்டர் சுப்பிரமணியம் போன்ற கல்லூரி அதிபர்களின் துணிச்சலான முயற்சியும் தான் எல்லோருக்கும் கல்வி என்ற அளவுக்கு முன்னேற அல்லது முயற்சிக்க முதற்படியாக இருந்தது என்று சொல்வார்கள். இது பற்றி என்ன சொல்கின்றீர்கள்?
இல்லை, அதில் உண்மை இருக்கின்றது. ஏனென்றால் நான் சொன்னதுபடி அவ்வாறு சங்ககால நிலைமை இருந்து 16ஆம் நூற்றாண்டில் கூட பிச்சை புவினும் கற்கை நன்றே என்று அதிவீரராம பாண்டியன் பாடியிருந்தால் கூட பின்னர் அந்த சாதிய பெண் அடிமைத்தன போக்கால் பெண்கள் தாழ்த்தப்பட்டோருக்கு கல்வி மறுக்கப்பட்டு எல்லோருக்கும் கல்வி கிடைக்கின்ற ஒரு நிலைமை இருக்கவில்லை. அதனை பின்னர் மீண்டும் மாற்றியமைத்தமையில் ஐரோப்பியர்களுடைய பங்கை நாங்கள் மறுக்க முடியாது. ஐரோப்பியர்கள் அது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, ஈழமாக இருந்தாலும் சரி, அதனை மீண்டும் கல்வியை எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்த்ததில் அவர்களுடைய பங்களிப்பை நாங்கள் மறக்க முடியாது.
அதேவேளை இப்பொழுது இந்த சில குறைபாடுகளை சொல்வார். ஆங்கில இப்போ மெக்காலே கல்வி திட்டம் என்பது எழுதுனர்கள், அதாவது கிளாக் உருவாக்குவதாகத்தான் இருந்தது என்று. ஆனால் அதற்கு முன்னர் அங்கே அவர் வருவதற்கு முன்னர் என்ன நிலைமை இருந்தது என்பதனை அவர்கள் கவனிக்க தவறி விடுவார்கள். அதே போன்று அந்த காலப்பகுதியில், மெக்காலே காலப்பகுதியில் இங்கிலாந்தில் எந்த கல்வி முறை இருந்தது என்பதனை இவர்கள் கவனிக்க தவறி. இன்றைய கல்வி முறையை கூட இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வேலைக்கு ஆட்களை உற்பத்தி செய்கின்ற, அதாவது உற்பத்தி என்பது தமிழ் அல்ல, ஆட்களை தயார் செய்கின்ற ஒரு கல்வி முறையாக சொல்பவர்கள் கூட இருக்கின்றார்கள். எனவே இந்த குறைபாடுகள் இருந்தாலும் கல்வி என்பது எம்மை மேம்படுத்துகின்றது. மற்றது இந்த கல்வி என்பதை நாங்கள் எவ்வாறு பார்க்கணும்னா தனியே பாடத்திட்டத்தினூடான கல்விகளை மட்டுமல்லாமல் பரந்தளவான ஒரு படிப்பினூடாக கல்வியினை நாம் அணுகிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக உத்தியோகத்திற்கான கல்வி என்பதனை விடவும் சமூக முன்னேற்றத்திற்கான கல்வி என்பதனை நோக்கி நாங்கள் முன்னேற வேண்டும். இனம் என்ற உயரிய கோட்பாட்டை நோக்கி மதம், பிரதேசவாதம், சாதி போன்ற பிற்போக்கு கூறுகளை அம்பலப்படுத்தும் இது போன்ற நிகழ்ச்சிகள் தொடரும் என்று உறுதி கூறி இன்னொரு பொழுதில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம்.